அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு குவி லென்ஸுக்கும் குழியாடிக்கும் என்ன வித்தியாசம்னு பார்ப்போம். இப்போ குவி லென்ஸு என்ன பண்ணுறேங்க, இந்த ஸ்டாண்டில் வச்சுருக்கோம். இது திரை, இங்கே வந்து ஒரு மெழுகுவர்த்தி தான் பொருள். இப்போ இந்த லென்ஸு வந்து ஒளி ஊடுருவக்கூடிய பொருள். அதனால் என்ன பண்ணணும்னா இந்த பொருளுக்கு அந்த ஆப்போசிட் சைடில், வலதுபுறம் சைடில் தான் என்ன கிடைக்கும், பிம்பம் தெரியும். இங்க பாருங்க, அழகாக தெரியுது பாருங்க, பிம்பம், தலைகீழான மெய்பிம்பம். இப்போ இந்த பிம்பத்தோடைய அளவு பார்த்தீங்கன்னா பொருளோட தொலைவு அதிகரிக்கும் போது பிம்பத்தின் அளவு பாருங்க சின்னதாகுது. பொருளின் அளவு அதிகரிக்கிறோம், பிம்பத்தின் அளவு சின்னதாகுது. இந்த பாருங்க, மறுபடியும் அதிகரிக்கிற, மறுபடியும் சின்னதாகுது. அதுவே பொருளுடைய அளவை குறைக்கிறோம், அது யூவை குறைக்கிறோம். இப்போ பாருங்க, பிம்பத்தோடைய அளவு பெருசாகுது. இப்போ இதுதான் குவி லென்ஸில் பிம்பம் உருவாகுது, அதாவது குவிக்கும் லென்ஸ் அப்படின்னு. சரி, அடுத்து குழியாடியை வைப்போம். குழியாடியை வச்சா இது வந்து ஒளி எதிரொலிக்கக்கூடிய பொருள். அதனால என்ன பண்ணோம், பொருள் இருக்கிற சைடில் தான் பிம்பம் தெரியும். தலைகீழான மெய்பிம்பம் தெரியுது. இதே மாதிரி பொருளுடைய டிஸ்டன்ஸ் அட்ஜஸ்ட் பண்ணுறேன் பாருங்க, பிம்பத்தோடைய அளவும் ரொம்ப சின்னதாகும். பொருளை கிட்ட கொண்டு வரும்போது குழியாடியில் பிம்பம் தோன்றுது. குழியாடி என்பது ஒளி எதிரொலிக்கக்கூடிய ஒரு பொருள். இதை வந்து ஸ்டாண்டில் வச்சுட்டோம். இப்போ பட்டு என்ன பண்ணுதுன்னா பொருள் இருக்கிற பக்கத்துலேயே பிம்பம் தெரியுது. இப்போ பாருங்க, தலைகீழான மெய்பிம்பம். இப்போ பொருளுடைய தொலைவை அட்ஜஸ்ட் பண்ணுறேன். அட்ஜஸ்ட் பண்ணும்போது பிம்பத்தோடைய தொலைவு பாருங்க சின்னதாகும். பிம்பத்தின் தன்மை ரொம்ப ரொம்ப சின்னதாகும். இதுவே பொருளை ரொம்ப கிட்ட கொண்டு வர பாருங்க, பிம்பத்தோடைய அளவு பாருங்க பெருசாகும், பெருசாகுது. அப்போ இதனால பொருள் இருக்கிற சைட்லே பிம்பம் கிடைக்கிறதுனால தான் நம்ம என்ன போடுறோம்னா அந்த கணக்கில் குழி ஆடி, குழி ஆடிக்கு, குழி லென்ஸுக்கெல்லாம் என்ன பண்ணுறோம், அந்த மைனஸ் வேல்யூ போடுறோம். இடதுபுறமாகவும் பிம்பம் தெரியும். அட்ஜஸ்ட் பண்ணி பார்த்தீங்கன்னா தொலைவு அதிகரிக்கும் போது பிம்பத்தின் தன்மை சின்னதாகும், தொலைவு குறையும் போது பிம்பத்தின் தன்மை பெருசாகும். தலைகீழான மெய்பிம்பம். சரிங்களா? ஓகே.